தமிழ்நாட்டில் இன்று 8 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது வானிலை ஆய்வு மையம். நாளை 6 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு நாளை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று தமிழ்நாட்டின் 8 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.